அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருளால் நல்லா இருக்கேன் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவ ஓம். வணக்கம் மேம்.
இப்போது ஜாதகம் பார்க்குறோம், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது என்னென்ன தசாபுத்தி நடக்குது, என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன காலகட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத முதற்கொண்டு சொல்ல முடியும் அப்படின்னு நம்ம நிகழ்ச்சிகள்லேயே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. என்ன இருந்தாலும் ஒரு சில இது வந்து நம்மளால் மாற்றவே முடியாது அப்படிங்கிறதையும் சொல்கிறீங்க திரும்ப திரும்ப. அப்போ நமக்கு ஒரு ஹோப் போகிற மாதிரி இருக்குது, நம்பிக்கை வந்து இழக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அது அப்படி இருக்கணுமா, இல்லை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளால் மாற்றி அமைச்சிக்க முடியுமா சார்?
அதாவது இது இது வந்து நம்ம நினச்சின்னு இருக்கோம், நம்ம நம்ம பெரிய இன்டெலிஜென்ட் இது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெய்ஞானத்தோட அளவை குவான்டிஃபை பண்ணுறதை கொஞ்சம் கம்மியாக நினச்சிண்டு தன்னை உயர்வாக நினைக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நமக்கு மீறி ஒரு சக்தி இல்லை, எல்லாமே நம்ம தான், whatever our mind conceives and believes it will start achieving, அதை எதை நினைத்து நாம் வாழ்கிறோமோ அதுவாக மாறுவோம்லாம் சொல்லுவாங்க. பட் மெய்ஞானத்தை உணர்ந்தவர்கள் தனக்கு மீறி ஒரு சக்தி இருக்காது, தெய்வம்னு நினைக்கலாம், இயற்கைன்னு நினைக்கலாம், இறைவன் போ போகலாம், இப்போ இந்த மாதிரி பிளானட்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்பக்கூடிய அன்பர்களுக்கு ஆழமாக சொல்கிறது என்னென்னா, குறிப்பாக ஜோதிடத்தை நம்புகிறவங்களுக்கு நல்லா தெரியும், எப்பயுமே ஒருத்தருக்கு நல்ல காலம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், ஜோதிட ரீதியாக நல்ல காலம் வந்துருச்சுன்னா எப்படி அவங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அது பெருசாக ஹைலைட் ஆகும். அதே அவங்களுக்கு ஒரு பேட் டைம் அப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அதுக்கான ரெகக்னிஷன், ரெகக்னிஷன்னா அங்கீகாரங்கள் கிடைக்கிறது இல்லைங்கிறதா உண்மை. அப்போ எல்லாருமே வழிபாடுகள் பண்ணுறோம், சரிங்களா? அப்போது எல்லாருமே வழிபாடுகள் பண்ணும்போது அப்போ அது ஏன் நடக்க மாட்டேங்குது? அப்போ அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தருக்கு சொல்லக்கூடிய வழிபாடு, யாராவது ஒருத்தவங்க இந்த கோயிலுக்கு போங்க நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது ஒரு நூறு பேர் போகிறாங்க. நூறு பேர் போகும்போது அதில் ஒரு அறுபது பேருக்கு நடக்குது, நாற்பது பேர் நடக்க மாட்டேங்குது. அப்போ இதில் நீங்கள் என்ன சூட்சமமாக புரிஞ்சு, சூட்சமம்னா என்ன, இதுக்குள்ளே இருக்க ரகசியத்தை என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, விதியை மதியால் வெல்லலாம், அதற்கும் விதி இருந்தால்தான். அப்படிங்கும்போது அதுக்கான சாமி மேலே தப்பா கிடையாது. அப்போ நம்ம வழிபாடுகள் செய்வதன் மூலமாக என்ன இருக்கும், வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த தெய்வத்து மேலே வச்ச நம்பிக்கை மூலமாக நீங்கள் வழிபாடுகள் செய்யும்போது அதோட தாக்கங்கள் குறையும். பட் சில வழிபாடுகளை பயிற்சியும் முயற்சியோட அந்த தசாநாதனுக்கு தகுந்த மாதிரியும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திற்கு தகுந்த மாதிரியும், பிடிச்ச தெய்வம்லாம் இஷ்ட தெய்வம் இல்லை அன்பர்களே, நல்லா புரிஞ்சுக்கணும். ஜோதிட ரீதியாக, குறிப்பாக மலையாள ரீதியாக, தாந்திரிக ரீதியான ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா நமக்கான ஜோதிட ரீதியான கணக்குப்படி உள்ள தெய்வங்களை நாம் வழிபடும் பொழுது பல நேரங்களில் அந்த அமானுஷ்யங்களையும் அற்புதங்களையும் ஜோதிடரால் கூட கணிக்க முடியாத சில ஆச்சரியமான விஷயங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய பயிற்சிகள்லாம் நீங்கள் கற்றுக்கும் போது அப்போ அந்த தெய்வமே வந்து உங்களை வழிகாட்டும். மனிதரை விட தெய்வம் உயர்ந்தது தான். அதே மாதிரி கிரகங்களை விட, கிரக அமைச்சர்களை விட தெய்வங்கள் உயர்ந்தது தான். பட் அதை உணரக்கூடிய விஷயங்களை வந்து பயிற்சியும் முயற்சியும் பண்ணும் பொழுது அப்போ கிரகங்கள் வேலை செய்யாதா? அப்பவும் வேலை செய்யும். பட் இருந்தாலும் அதை விட இன்டெலிஜென்ட் யாருன்னா நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்கள் வரும். பட் இருந்தாலும் அந்த விதியா மதியா கதியான்னு வரும்போது விதி தான் பல பேருக்கு வந்துடுது. ஏன்னா அந்த பயிற்சி முயற்சின்னு சொல்லும் போதே பாதி பேருக்கு ஒரே நாள் கோடீஸ்வரன், ஒரே நாள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இன்றைக்கி ஜாஸ்தி ஆகிறதுனால அந்த பயிற்சி முயற்சியை எடுத்து கற்றுண்டு ஜெயிக்கணுங்கிறவங்களோட இது அளவுகள் வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்கிறதுனால, அந்த பொறுமை இல்லாத தன்மை இருக்கிறதுனால வே அந்த இது விதி தான் நிறைய பேருக்கு விளையாண்டுறதுங்கிறது தான் உண்மை.
புரியுது சார். நம்பிக்கை இழக்க வேண்டாம், எல்லாத்துக்குமே தீர்வு இருக்கு. பயிற்சி முயற்சியும் வேணும்.
கண்டிப்பாக.
இது சார்ந்து நம்ம பேசலாம். தொடர்ந்து அழைப்பாளர்கிட்ட பேசிட்டு வந்துடலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஆ எங்கள் பேர் முத்துவீரப்பனுங்கம்மா.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் வீட்டுக்காரருக்குங்க.
அவரோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மகன் சிம்ம ராசி, தனுசு லக்கணங்க.
ம் ம் சரிம்மா, என்ன வயதாகுது ஐயாக்கு?
அவர் ஒரு ஆறு ஏழு வருஷமா உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாருங்க.
சரிம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம்ங்க ஐயா.
அம்மா உங்கள்கிட்ட பேசுனதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நீங்கள் கால் பண்ணதுனால இன்றைக்கி சாயங்காலம் ஒரு அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வர்ண வாராகி அம்மனோட திருவுருவப்படத்தை, நம்ம வரைஞ்ச திருவுருவப்படத்தை கீ செயினாக வச்சுருக்கோம். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் வீட்டு கேஷ் பாக்ஸில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மித்த இடங்களில் யூஸ் பண்ணாதீங்க. அதை உங்களுக்கு அன்பு பரிசாக நீங்கள் கால் பண்ணதுக்கு நம்ம உங்களுக்கு தரோம். கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இலவசமாக அனுப்புவாங்க. இதை இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, விடாமல் கால பைரவருக்கு கால பைரவருக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் அஷ்டமி திதிகளில் நம்ம இதை எடுத்துக்கோங்க, பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. பூசணிக்காய்க்குள்ளே அதுக்குள்ளே என்ன பண்ணுங்கன்னா நல்ல எண்ணெய், செக்காட்டின நல்லெண்ணெய் எடுத்து அதில் நல்ல கெட்டி திரி தீபம் மட்டும் போட்டுட்டு வாங்க. இது இதோட தன்மை உங்களுக்கு என்ன கொடுக்கும், சரியான மருத்துவ ரீதியாக போகும். சரிங்களா? இந்த வழிபாடு பரிகாரம் இதெல்லாம் என்ன பண்ணுன்னா சரியான மருத்துவரை போய் காட்டும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது இதுக்கான பாதைகள் கிடைக்குமா. எனினும் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கும் பொழுது இன்னும் சூட்சமமாக நிறைய, அதாவது ரகசியமான விஷயங்கள் நிறைய சொல்லித் தருவாங்க. இல்லை முறையாக பணம் கட்டி வர முடிஞ்சால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
நன்றிம்மா. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேம் வாலாஜாலேருந்து கூப்பிடுறேன் மேம்.
சரிம்மா, உங்க பேர் என்ன?
என்னோட பேர் காயத்ரி மேம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் அண்ணாவுக்கு தான் மேம் கேட்குறோம்.
அவரோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
பேர் கார்த்திகேயன், கிருத்திகை, மேஷ ராசி, கிருத்திகை நட்சத்திரம், துலா லக்னம்.
ம் ம் சரி, சரி, என்ன வயதாகுதுமா?
முப்பத்தி மூணு மேம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
திருமணம் எப்போ நடக்கும்?
ம்,
ஆ காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் மேம்.
ஆ அம்மா, இன்றைக்கி சாயங்காலம் ஒரு அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக இருக்கிறனால இன்றைக்கி சாயங்காலம் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்பான ஒரு வாராகி அம்மனோட, that is like ஸ்வர்ண வாராகி அம்மனோட திருவுருவ படம் பதித்த ஒரு கீ செயின் தருவோம். அதை நீங்கள் கேஷ் பாக்ஸ் வச்சுருக்க இடத்துல மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நிறைய செல்வங்கள் கிடைக்கட்டும். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அமைப்புக்கு சாருக்கு வந்து விடாமல் அவர் வழிபட வேண்டியது யாரை வழிபடணும்னா நம்ம திருச்செந்தூர் முருகனையும், இரண்டாவது யாரை வழிபடணும்னா நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய அரங்கநாதரை வழிபடுவதும், குறிப்பாக வெள்ளிக்கிழமை வழிபாடுகள் செய்யும் பொழுதும் இது வந்து பெரிய மாற்றங்களை கொடுக்கும். எனினும் இவருக்கு ஸ்கின் சம்பந்தமான விஷயங்களும் ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் போகக்கூடியதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னைக்கா வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலரை டு ஆறு இந்த டயத்தில் வந்து வைத்தியநாத சுவாமி, வைத்தியர்லாம் கைவிட்டாலும் நம்ம வைத்தியநாத சுவாமி கைவிட மாட்டார். அப்படிங்கும்போது வைத்தியநாத சுவாமியை போய் வழிபாடு வழிபாடுகள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. செய்யும் பொழுது அவருக்கு ஸ்கின் சம்பந்தமான விஷயங்கள் இது மாதிரி விஷயங்கள்லாம் மாறுமா. எக்காரணத்தை கொண்டும் இது பணிவாக சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டும் அவர் டீ டோட்லராக டீ டோட்லரான எந்த ஒரு பழக்கமும் இல்லாமல் இருந்தால் அவருக்கு நல்லதுமா. நன்றி.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
அம்மா அம்மா கேட்குது, உங்க பேர் சொல்லுங்க.
தவிட்டுப்பாளையம்
சரி, உங்க பேர் என்ன?
ரேவதி.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எனக்காக தாங்க.
உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், லக்னம் தெரியாதுங்க.
சரிம்மா, என்ன வயதாகுதுமா உங்களுக்கு?
எனக்கு நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தொன்னுங்க.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா கால்
நான் வேலைக்கு போனால் எல்லாரும் எல்லாருமே இது நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா வேலைக்கு போகிறீங்களான்னே கேட்குறாங்க. எனக்கு உடம்பு ஒரு மாதிரியே ஆயிடுதுங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா, நீங்கள் இனிமேல் வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் ஆமாம் நான் அப்படி தான் வேலைக்கு போவேன்னு சிரிச்சுட்டே சொல்லிடுங்க. உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுமா. நீங்கள் எப்பயுமே இந்த ரெண்டரை வருஷ காலங்கள் மட்டும் நீங்கள் என்ன செய்யணும்னா விடாமல் சனிக்கிழமை தோறும் உங்கள்கிட்ட பத்து ரூபா காசு இருந்தால், சில பேர்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்கம்மா. அவங்களுக்கு உங்கள் கையால் உணவு கொடுத்துட்டு வாங்க. உணவு கொடுத்துட்டு வந்துட்டு வெறும் சாப்பாடு மட்டும் கொடுக்காம ஒரு பாட்டில் தண்ணி கொடுத்துட்டு வாங்க. அப்போ கொடுக்கும்போது யாரை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசார சனீஸ்வர பகவானை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். நினச்சிட்டு அதே அது மட்டும் இல்லாமல் மனசுக்குள்ளே கால பைரவரையும் ஆஞ்சநேய சுவாமியவும் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்கம்மா. இதை நீங்கள் விடாமல் செஞ்சுட்டு வாங்க. இதை நீங்கள் செய்யும் போதே நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த திருஷ்டி சம்மந்தமான விஷயங்களுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கல்லுப்பு எடுத்து தலையை இருபத்தேழு தடவை கிளாக் வைஸ், கிளாக் வைஸ்னால் கடிகாரம் சுற்றுறது மாதிரி சுற்றிட்டு அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு நீரில் உங்கள் வாஷ் பேசினில் கூட போட்டு கழுவி விட்டுருங்கம்மா. இது பண்ணும்போது நீங்கள் தைரியமாகவே இனிமேல் சொல்ல வேலைக்கு போவேனா அப்படி தான் போவேன் அப்படின்னு சொல்லுங்கம்மா. அதுக்கப்புறம் நிறைய மாற்றம் வரும். வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள் மேடம், ரேவதி மேடம். உங்களுக்கு அன்பான அந்த வாராகி அம்மனோட திருவுருவப்படம் பதித்த கீ செயின் தரோம். அதை வந்து கேஷ் பாக்ஸில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நன்றி.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் கோகிலம்,
எந்த ஊர்லேருந்துமா?
தாம்பரம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பையன்.
பையனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
பையனோட பேர் கோபு, சிம்ம ராசி, மக நட்சத்திரம், பதினாலு பன்னெண்டு தொண்ணூற்றி ரெண்டு,
ம், சரி சரிம்மா. என்ன லக்னம்மா?
கடக லக்னம்.
சரி, உங்க கேள்வி என்னவோ கேட்கலாம்.
பையனுக்கு வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு.
ம்
அம்மா காலை வணக்கம்மா.
ஆ, காலை வணக்கம் சார்.
அம்மா, இனிமேல் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாக போயிடும், சரிங்களா? நீங்கள் அந்த பையனோட ஜாதகப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி விஷயத்தை இன்றைக்கும் ஞாபகம் வச்சுப்பார், ரொம்ப குவாலிட்டிலாம் பார்ப்பார், சரிங்களா?
சரி.
என்றைக்காவது ஏதாவது மறந்தாப்புல உங்கள் பையன் கோப்புட்ட ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தீங்கன்னா அன்றைக்கி இப்படி சொன்னீங்களே இப்படி சொன்னீங்களேலாம் கேட்பார். இதுக்கான ஒரு பெரிய ரெமடி எங்கே இருக்குன்னா நாகர்கோயில் போயிட்டு போயிட்டு வாங்க, சரியா? ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பெரிய மாற்றங்கள் வருமா. நாகர்கோயிலுக்கு அவரோட நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் போயிட்டு வாங்க. இது போக போகவே நிறைய மாற்றம் வரும். என்றைக்குமே மகாதேவரை விடக்கூடாது. மகாதேவர்னா குடும்ப சகிதமாக சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகன் இந்த ச அந்த குடும்ப இதோடு இருக்கக்கூடிய அமைப்பை வந்து அவர் திருவுருவ படமாக நினச்சி அதில் சுவாமி இருக்காருன்னு நம்பி அந்த வழிபாடுகளை செய்ய சொல்லுங்கள். இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக கால் பண்ணனால அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்வர்ண வாராகி அம்மன் ப பொறித்த ஒரு கீச்சைன் அன்பாக உங்களுக்கு அனுப்பி வைப்போமா. நன்றி.
சார், இந்த பயிற்சி பற்றி கேட்டிருந்தேன். நம்ம லைஃப் லக்கியாக இருக்கணும், நீங்கள் சொன்ன மாதிரி விதியை வந்து மதியால் வெல்லக்கூடியும், அதுவும் வந்து விதி இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த பயிற்சியும் நிறைய பேர் பண்ணுறதுல கொஞ்சம் லேகிங் இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட், பயிற்சி பயிற்சின்னு சொல்கிறீங்க. இப்போ ஜோதிட பயிற்சின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா, அதுக்கு ஒரு சிலபஸ் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுடைய லைஃப்பை நமக்கு தகுந்த மாதிரி அமைச்சுக்கிற மாதிரியான பயிற்சிகள்னா என்ன மாதிரியான பயிற்சிகள் நீங்கள் கொடுக்குறீங்க?
இது நம்ம நேயர்கள், சனிக்கிழமை நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும். தாந்திரிக ரீதியான மந்திர யந்திர தாந்திரிக ரீதியான பயிற்சிகள் இது ஒன் டு ஒன் செஷன்ஸ் தான். ஒன் டு ஒன்னா நேரடி வகுப்புகள் தான், சரிங்களா? அந்த குரூப் செஷன்ஸ் நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு பத்து பேர் வச்சு கிளாஸ் நடத்துறது, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணுறதில்ல. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வேளை எங்கிட்ட நீங்கள் மாணவராக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வழிபாடு ஒருத்தருக்கு வந்து ஒரு வழிபாடு ஒத்துக்கும், சில பேருக்கு அந்த சில வழிபாடுகள் செட் ஆகாது. ஸோ அது மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கணும். ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கான ஃபீஸ் கட்டி நீங்கள் வருவீங்க. அதுக்கப்புறமா அதில் நம்ம கோர்ஸ் ஃபீஸ் நம்ம பண்ணும்போது அந்த டோட்டல் இதில் நம்ம கழிச்சுக்குவோம். அது கழிச்சுக்குவோம்னா டிடெக்ட் பண்ணிக்குவோம். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கும் போது என்ன ஆகும்னா, அது ஒரு forty eight days training. Forty eight days ட்ரைனிங்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் செஷன்ஸ் இருக்கும். இந்த ஆறு செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி கரெக்டாக பண்ணுறீங்களான்னு ஒரு க்ளோஸ் மானிட்டரிங் பண்ணுவோம். இதில் அப்ராடில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் டு ஒன் செஷன்ஸாக ஆன்லைன் மூலமாகவும் சொல்லித்தரோம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கற்றுக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, மிராக்கலான நிறைய விஷயங்கள், நான் என்ன முன்னாடியே சொன்ன மாதிரி தான், பயிற்சியும் முயற்சியும் அந்த ஜாதகப்படி இருக்கக்கூடிய அமைப்பு. இதுலேயே வந்து நீங்கள் கேட்கலாம், இப்போ ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தில் அதுக்குள்ள வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஜனனகால ஜாதகத்துக்கு என்னென்ன வழிபாடு பண்ணணுமோ அதை மட்டும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். பட் இருந்தாலும் பயிற்சி எடுக்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும், வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம அந்த ஃபெலிசிட்டேஷன் ஃபெலிசிட்டேஷன்னா நம்ம எல்லாருக்கும் சர்டிஃபிகேஷனே நம்ம ஒரு ஃபங்க்ஷனாக பண்ணுறோம், எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கும்போது நீங்களும் ஒருவேளை மாணவராக என் கூட படிக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேட்கலாம். பட் இருந்தாலும் முறை இதுதான். ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். அதுக்கான வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்த மாதிரி பயிற்சிகள் கொடுக்கும்போது இன்றைக்கி இருக்கிற நிலையை விட அடுத்த நிலை முன்னேற்றங்கள் உறுதியாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்.
எவ்வளோ ஒரு நம்பிக்கையான வார்த்தைகள் சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, பழனிலேருந்து கூப்பிட்றேங்க மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காக கேட்குறேன்.
பையனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆ
சொல்லுங்கம்மா, பையனோட பேர் சொல்லுங்க.
ஹலோ. ஆ மனோஜ்குமார்.
சரி.
மகர் மகர ராசி.
சரி.
சிம்ம லக்கணம்.
ம். என்ன நட்சத்திரம்மா?
நான் வேறு தெரியல.
என்ன நட்சத்திரம்?
அது சிம்ம லக்கணம்.
சிம்ம லக்னம். சரி, மகர ராசி, என்ன நட்சத்திரம்?
நட்சத்திரம் கடை தெரிலங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
சரி சரி,
நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு இன்றைக்கி அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கம்மா.
ஆ காலை வணக்கம்.
இன்றைக்கி சாயங்காலம் கால் பண்ணீங்க அப்படின்னா நம்ம உங்களுக்கு வாராகி அம்மன் பொறித்த ஸ்வர்ண வாராகி அம்மன் பொறித்த ஒரு கீ செயின் தரோம். அதை நீங்கள் கேஷ் பாக்ஸில் மட்டும் வச்சுக்கோங்க. அடுத்த தடவை கால் பண்ணும்போது அவங்களோட நட்சத்திரத்தையும் தெரிஞ்சுக்கோங்கம்மா. நீங்கள் சிம்ம லக்னம்ன்ற அடிப்படையில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, சுந்தரேஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரரில் சுந்தரேஸ்வரரோட வழிபாடுகளை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடுகள் பண்ண பண்ண நிறைய மாற்றம் வரும். எனினும் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கம்மா. நீங்கள் இன்றைக்கி லக்கி காலராக வந்தனால இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவசமாகவே உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி தந்துருவோம்மா. அதை கேஷ் பாக்ஸில் மட்டும் வைங்க. நன்றி
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
நாங்கள் சென்னை மேடம்.
சரி சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பேர் கோமதி. எனக்காக தான்
உங் ஓகே, உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
மிதுன ராசி சொன்னாங்க மேடம்.
ம் சரி, லக்னம் தெரியல.
லக்னம் தெரியல மேடம்.
சரி, உங்க வயது என்னம்மா?
வயது வந்து மேடம் Forty five.
என்னம்மா? Forty five. உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா. காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, உங்கள் கேள்வி கேட்கலாம்.
எனக்கும் எனக்கு அடிக்கடிக்கு வந்துட்டே இருக்கு. எது கேட்டாலும் சண்டையாக இருக்கு.
அம்மா நீங்க அம்மா ஒரு நிமிஷம், நீங்க பேசுறது விட்டு விட்டு கேக்குதுமா. இன்னொரு ம்
எனக்கும் என்
அம்மா
எனக்கும் எங்கள் ஒரே பிரச்சனை.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, இது எல்லாமே சரியாயிரும். நீங்கள் விடாமல் நான் உங்களுக்கு பாசமாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் ஹாரோஸ்கோப் அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைய உங்களுக்கு உள்ளே இழுக்கும். சில வேறு மாதிரி விஷயங்கள், அந்த திருஷ்டி இந்த மாதிரி விஷயங்களும் வருமா. தயவு செஞ்சு உங்கள்கிட்ட பணிவாக ஒரு சகோதரனாக கெஞ்சி கேட்டுக்கிறது என்னென்னா, அடுத்தவங்க பேசுகிறத தயவு செஞ்சு மன வாழ்க்கையில் கணவன் மனைவி விஷயத்தில் உள்ளே கொண்டு போகாதீங்கம்மா. எதாக இருந்தாலும் நேரடியாக பேசி பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் போக வேண்டிய ஸ்தலம் எங்கே அப்படின்னா, நம்ம இதில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரமில் இருக்கக்கூடிய நம்ம ஞானாம்பிகை சந்நிதிக்கு போயிட்டு வாங்க. ஞானாம்பிகை சந்நிதிக்கு போய் மனசார வழிபாடுகள் பண்ணுங்கள். நான் ஒன்றுமே கிடையாது தாயே, நீ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில குறைகள், நமக்கு தலைக்கு மேலே இருக்கக்கூடியது, தலைக்கு மேலே இருக்கக்கூடிய சில கனமான விஷயங்கள்லாம் குறையுமா. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தேனுபுரீஸ்வரரையும் கும்பிடுங்க. அதே மாதிரி பட்டீஸ்வரம் துர்கையம்மனையும் கும்பிடுங்க. அங்கே போய் அந்த கோயிலில் கேளுங்கம்மா, அதான் பரிகாரம் பண்ண சொல்கிறதான் பரிகாரம். அங்கே போய் அந்த குருக்கள்கிட்ட போய் கேளுங்க.
கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு இருக்கக்கூடிய கோயில் இதுக்கு ஏற்றமாக இருக்காமே அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க வாயால் கேட்டுட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா. அங்கே போயிட்டு வரும்போது நிறைய மாற்றங்கள் இருக்கும். எப்பயுமே லைஃப் ஃபுல்லாக சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லணும். இது அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மந்திரமா. அப்படின்னா என்ன, சிவம் காக்கும்னா சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை காப்பாற்றுறாங்க, சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை கா ஜெயிக்க வைக்கிறாங்கன்ற சரணாகதி மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்ய செய்ய கணவன் மனைவி ஒற்றுமைகள் நிறைய கிடைக்குமா. மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்மா. அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வாராகி அம்மனோட கீ செயின் வந்து நீங்கள் லக்கி காலராக வந்தனால உங்களுக்கு அன்பாக அனுப்பிச்சி தந்துடுவோம். அட்ரஸ் கொடுத்துருங்க, அனுப்பிச்சி வச்சுருவோம். நன்றி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
நான் கடலூர்லேருந்து ராஜேஸ்வரி பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் கணவருக்காக கேட்குறேன் மேடம்.
கணவரோட பேரு, வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
குருநாதன்.
ம்
அவர் மூணு நாலு எழுபத்தி மூணு மேடம். டேட் எழுபத்தி நாலு மேடம்.
எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுல பிறந்திருக்காரா?
ஆமாம் மேடம்.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சிம்ம ராசி சிம்ம நட்சத்திரம் மேடம்.
சிம்ம ராசி, சிம்ம லக்னமா?
இல்லை, சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் மேடம்.
மக நட்சத்திரம், லக்னம்?
லக்னம் தெரியல மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாமா?
நாங்கள் புது வீடு கட்டிட்டு வந்து மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் ஆரம்பிச்சிருக்கோம் சார்.
ம்
இருந்தாலும் இங்கே வந்ததுலேருந்து பிரச்சனையாகவே இருக்குது.
ம்
தேவையே இல்லாமல் அவருக்கு நிறையா ப்ராப்ளம் வருது. எங்களால் நிம்மதியாக.
ஆ காலை வணக்கம்மா. அம்மா காலை வணக்கம்.
வணக்கம்.
இது வந்து உங்கள் வீடுனாலெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவரோட ஜனனகால ஜாதகம். இந்த வீடுனால பிரச்சனை அப்படிலாம் தயவுசெய்து நினைக்காதீங்க. அப்படிங்கும்போது அவரோட ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடித்த ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்க்கக்கூடிய அன்பர்கள்ட்ட போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து அந்த மாற்றங்கள் வந்து தசாநாதன் புத்திநாதன்னாலையும் அந்த அந்த பாவகம் கெட்டு போகக்கூடிய அமைப்புகள்னால வந்திருக்கும். அதுக்கு எளிமையான வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்யும் பொழுதே நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. தயவு செஞ்சு அந்த ஒரு வாஸ்துன்ற பேர்னால போய் பயந்துக்கிறது, இந்த வீட்டினால் அது இருக்குது அது இருக்குன்னா பயப்படாதீங்க. இருக்கிறது ஒரு ஷார்ட் லைஃப் தான். அப்போ இருக்கிற வாழ்க்கையெல்லாம் நம்ம சந்தோஷமாக வாழ்கிறது தான் இந்த வாழ்க்கைமா. அதனால அந்த மாதிரி பாருங்கள். பணம் கட்டி பார்க்க முடிஞ்சதுன்னா எங்களை அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க. இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு நீங்கள் கால் பண்ணுங்கம்மா. கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாராகி அம்மன் பொறித்த ஒரு கீச்சைன் உங்களுக்கு அன்பு பரிசாக தரோம். இந்த பயம் போகிறதுக்கு பானலிங்கம், பானலிங்கத்தை இலவசமாக வாங்கி பூஜை பண்ணுவீங்கன்னா அந்த பூஜை பண்ணுறது சொல்லி கொடுத்து உங்களுக்கு இலவசமாகவும் தரோம்மா. அதை அபிஷேகம் பண்ணி வீடு ஃபுல்லாக தெளிங்கம்மா. அந்த வாஸ்து இதெல்லாம் போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதை வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டே வாங்க, நிறைய மாற்றங்கள் கிடைக்கட்டுமா. ஜனனகால ஜாதகத்தை போய் பாருங்கள், நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நன்றி.
நன்றி. அழைத்துமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேரு?
சரோஜா.
சரிம்மா, டிவி வால்யூம் குறைச்சிடுங்க, போன்ல பேசுங்க. யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம் கேட்குறேன்.
உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து மிதுன ராசி.
ம்
நட்சத்திரம் தெரியலங்க எனக்கு, மற்றது எதுவும் தெரியல.
லக்னமும் தெரியல. உங்க வயது என்னன்னு சொல்லிட்டு கேள்வியை கேட்கலாமா?
ஆமாம். ஆ, வயசு எழுபத்தி ஏழு.
ம்
உங்கள் கேள்வி கேளுங்கம்மா.
ஹலோ,
உங்கள் கேள்வி கேட்கு கேளுங்கம்மா.
நான் என் நான் தொழில் ஹலோ
அம்மா கேட்குறீங்கம்மா, நீங்கள் கேளுங்க, உங்கள் கேள்வி கேளுங்க.
நான் நான் தொழில் பண்ணின்னு இருக்கிறேன் சார்.
சரி,
அந்த தொழில் வந்து நல்லா எனக்கு விருத்தி அடையணும். என்ன தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும்?
நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ணாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் நம்பக்கூடிய அந்த மீச முறுக்குன சாமி உங்கள் கூடயே இருக்குது. அதனால அந்த சாமியை மட்டும் விடாமல் பிடிச்சிக்கோங்க. நிறைய ஆபத்துலேருந்து உங்களை காப்பாற்றுனதை நீங்கள் முனீஸ்வரன் சொன்னால் முனீஸ்வரன், கருப்பசாமின்னு சொன்னால் கருப்பசாமி, பட் அவர் உங்கள் கூடயே இருக்கார். அதே மாதிரி அந்த அம்மன் தெய்வமும் கூடயே இருக்குமா. தைரியமாக நல்லா ஒர்க் பண்ணுங்கம்மா. இதே மாதிரி எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ சனிக்கிழமைகள்லையும் புதன்கிழமைகளில் புதன்கிழமையில் ஒரு எட்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது சாக்லேட் வாங்கி கொடுங்க, அப்படி இல்லைன்னா ஸ்வீட் வாங்கி கொடுங்க, இல்லை பென்சில் பாக்ஸ் வாங்கி கொடுங்க. குறிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு போயிட்டு பென்சில் பாக்ஸு, பேனா அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. சனிக்கிழமைகளில் வந்து மாற்றுத்திறனாளி, அதாவது கை கால் முடியாதவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்கம்மா. உங்களுக்கு ஆயுள் நல்லா வந்து இன்னும் நீங்கள் பல தொழில்கள் பண்ணி வெற்றியடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கம்மா. பண்ணிங்கன்னா உங்களுக்கு அன்பு பரிசாக உங்களுக்கு வாராகி அம்மன் பொறித்த, ஸ்வர்ண வாராகி பொறித்த ஒரு இது கீச்சைன் அனுப்புகிறோம். நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய கல்லாப்பட்டியில் மட்டும் வச்சுக்கோங்க. வெற்றியடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றிம்மா.
இந்த அழகான வாழ்க்கை வந்து வாழ்வதற்கு தானே, அதுக்கு முறையான பயிற்சியை மேற்கொண்டா நம்மளுடைய வாழ்க்கையை நாம நினைச்ச மாதிரியே அமைச்சுக்க முடியுங்கிறத தான் இன்றைய நிகழ்ச்சியில நீங்க ரொம்ப நம்பிக்கையான வார்த்தைகள் மூலியமா சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது, அங்கே வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம திருச்சியில் அலுவலகம் மலைக்கோட்டை பக்கத்தில் இருக்குது. அதுக்கும் பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம் திருச்சி, சென்னையில். அங்கே தேவைப்படுறவங்க வரலாம். இந்த வாரம் புதன்கிழமை, வியாழ வியாழக்கிழமை பத்தொம்போது இருபது இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் ராம்நகரில் ஆஃபீஸ் இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை இந்த வாரம் என்னை வந்து சந்திக்கணும், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நம்மளோட ஃபாலோவர்ஸ் சந்திக்கணும், பெய்ட் கன்சல்டேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக சந்திக்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளுடைய ஓன் சேனலான Sree Tantric Astrology YouTube சேனலில் நம்ம இந்த மாதிரி one one hour live sessions பண்ணுறோம். தேவைப்படுறவங்க தொடர்ந்து பார்க்கலாம் அன்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் Sree Tantric Astrology YouTube சேனல்லையும் இருக்குது அன்பர்களே. அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. ஓம் சிவ சிவ ஓம்.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.